இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன் உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. பேரின்ப சனி, இது ஒரு புதிய தலைப்பு. சனியை பற்றிய பல பதிவுகள் நம்முடைய சேனலிலே வலம் வந்து கொண்டிருந்தாலும் சனி பகவானினுடைய சிறப்பு துவங்களையும் அவர் எந்த அளவிற்கு சுபத்தன்மையோடு நடந்து கொண்டால் கிடைக்கிற பலன்களையும் நாம் பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு இங்கே விளைகிறது. அனுபவத்துல பேரின்ப வாழ்க்கைக்கு தரக்கூடிய சனி பகவானுக்கு நிறைய இடம் இருக்கு. சனி தேவன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய இந்த அருமையான பதிவு நமக்கு நிறைய புரிதலை தரும். இன்னைக்கு சனி பகவானை பற்றிய நிறைய புரிதல்கள் இல்லை. அவரை பார்த்தாலே பயப்படுறோம். துக்க காரகன், சஞ்சல காரகன் என்றெல்லாம் பயப்படுகிறோம். அது அனுபவத்துல எந்த அளவிற்கு தவறு என்பதை பற்றியும் ஒரு விழிப்புணர்வு பதிவாக இந்த பதிவு இங்கே விளையப் போகிறது. ஏற்கனவே சனீஸ்வர பகவான் எங்கிருந்தால் என்ன பலன், இன்னுமே சனி பகவானை பற்றிய ஏறக்குறைய ஒரு நாலஞ்சு பதிவுகள் முன்னமே நம்முடைய சேனலிலே இருக்கிறது. ஆக அன்பு நண்பர்களே, நேற்று இந்த பதிவு இடலாம் என்று தோன்றியது. ஆனால் நேற்று என்னுடைய தந்தையாரினுடைய பித்ரு கடமைகளை நிறைவேற்றுவதற்காக, திதி கர்ம கரு கர்மங்களை செய்வதற்காக மிக அழகாக அந்த திருநணா என்று போற்றப்படுகிற அந்த பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரனுடைய ஆலயம் சென்றேன். அங்கு சென்று இந்த பித்ரு கடமைகளை எல்லாம் நிறைவேற்றிவிட்டு பித்ருவை வழிபட்டு விட்டு மிக அழகாக அந்த திருநணா பவானியிலே உரைகிற அந்த அம்மனையும் அந்த சிவபெருமானையும் சங்கமேஸ்வரனையும் வழிபட்டு நேற்று சனிக்கிழமை அங்கே சனீஸ்வரருக்கு தனி ஒரு ஆலயம் உண்டு. அங்கே மனமுருகி வேண்டினேன். எனக்கு சனி பகவானிடத்திலே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிறது, அவர் மேலே ஒரு பெரிய அன்பும் இருக்கிறது. மற்ற கிரகங்கள் எந்த அளவிற்கு குரு பகவானை அந்த அளவிற்கு நேசிக்கிறேனோ அதே போல சனி பகவானையும் அதிகமாக நேசிப்பவன். ஏனென்றால் என்னுடைய சுய ஜாதகத்திலும் கூட பாக்கியஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிற இந்த பெருமான் மிகப்பெரிய அளவிலே என்னுடைய தந்தையாரினுடைய ஆற்றலை வெளிப்படுத்தும் விதமாகவும் எனக்கு அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள ஒரு சில வாய்ப்புகள் கிடைத்ததையும் இந்த ஒன்பதிலே அமர்ந்த சனி பகவான் மிக சுபபலத்தோடு அமர்ந்த அந்த ஒன்பதாம் இடத்திலே அமர்ந்த சனி பகவானால் நிறைய நன்மைகளை நான் பெற்றிருக்கிறேன் என்பதாலும் சனி பகவானிடத்திலே ஆழ்ந்த அன்பு எனக்கு இருக்கிறது. அவர் மிகுந்த நேர்மைவான். சரி, பதிவிற்குள்ளே செல்வோம் வாருங்கள். அவரை பற்றி இந்த பதிவிலே நிறைய விஷயங்களை பேசப் போவதற்கு முன்பாக அவரை பற்றிய ஒரு சிறு துதியை சொல்லிவிட்டு துவங்குவது தகும் என்று நினைக்கிறேன். சரி, பதிவிற்குள்ளே போவதற்கு முன் ஒரு சிறிய நிமிட வழிபாடு.
கோரிய உலகத்தின் கண் குளவிய உயிர்கட்கெல்லாம் மீறிட சுகமளித்தை தாளர் பிணியை நீக்கி சீரிய துன்பம் தீர்த்து சிறக்க தீர்க்காயுள் நல்கும் காரியின் கமலப்பாத கடிமலர் தழை கொள்வாமே. ஓம் சனீஸ்வராய நமஹ. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். ஓம் சனிக்கிரகதேவதாப்யோ நமோ நம ஸ்வாஹா. ஓம் மந்தாய ஸ்வாஹா. ஓம் காகத்வஜாய ஸ்வாஹா. ஓம் சனீஸ்வர தேவாய ஸ்வாஹா. ஓம் ஓம் சனிதேவாய நமக. அன்பு நண்பர்களே, பாரதியாரினுடைய பாடல் எனக்கு ஞாபகம் வருகிறது இந்த பதிவினை துவங்குவதற்கு முன்னாலே. உள்ளத்தின் ஒளி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும் என்று மிக அழகாக அந்த தமிழ் கவி பாரதி பாடுவார். அனைத்துக்கும் மூல காரணம் உள்ளம். ஒளி உண்டாக வேண்டும் என்று பாரதியார் கூறியிருப்பதனுடைய உட்கருத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்டாகுமானால் என்பது ஒரு பொருள், உண்டாக்கி கொண்டால் என்பதும் ஒரு பொருள், உண்டாக்கப்படுமானால் என்பது ஒரு பொருள். மூன்றும் மூன்று கோணங்கள். உண்டாவது என்பது இயற்கையாகவே உண்டாவது, உண்டாக்கி கொள்வது என்பது நாம் விரும்பி உண்டாக்கி கொள்வது, உண்டாக்கப்படுவது என்பது நம்மை இயக்குகின்ற ஒரு சக்தியினால் உண்டாக்கப்படுகிறது. ஆக நம்மை இயக்குகின்ற சக்தி என்பது எது? அது தெய்வமா அல்லது நம்முடைய விதியா? ரெண்டுமே தான். ஆனால் விதியை கடந்து விமோச்சனம் காண்பதற்கு மூலப்பொருளாக விளங்கும் சக்தி தெய்வ சக்தி. இதுவே உள் ஒளி. அதனால்தான் பேரின்ப வாழ்வின் ஒளி என்று இந்த பதிவிலே தலைப்பு இருக்கிறது. சரி, அந்த உள் ஒளி மிக அழகாக இந்த பதிவிலே தெரிய போகிறது. இந்த பதிவிலே நிறைய விஷயங்களை பேசுவதற்கு முன்பாக இந்த பதிவு ஒரு தொடக்கமான பதிவு. ஏனென்றால் பாகம் ஒன்று. விதியின் கண்ணாடியாகிய ஜோதிடம் நல்வினை தீவினை ஆகிய இரண்டையுமே எடுத்துரைக்கும் ஆற்றல் பெற்றது. நல்வினையை நம் ஜாதகம் வெளிப்படுத்துமானால் அங்கே தெய்வ சக்தி நமக்கு மூலபலமாக இருக்கிறது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
தீவினையை நம் ஜாதகம் வெளிப்படுத்துகிறது என்பது நமக்கு தெரியுமானால் இயற்கையாக நமக்கு தெய்வ சக்தி என்பது மிக அனுகூலமாக இல்லை என்பதையும், அதை நாம் நம்முடைய ஆழ்ந்த ஈடுபாட்டாலும் தியானத்தாலும் வழிபாட்டாலும் பெற வேண்டிய அவசியம் உண்டு என்பதையும் நாம் உணர வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே ஒளிக்கு உறுதுணையாக இருப்பவர் நவக்கிரகங்களிலே சுபக்கிரகம் என்று போற்றப்படுகிற குரு. அவர்தான் முதல்வர், அதிலே சந்தேகம் இல்லை. ஏனென்றால் உள்ளொளி பெறுகிற அந்த பெரிய ஞான கிரகம், உள்ளொளி தருகிற அந்த ஞான கிரகம், மிக அழகாக அந்த வேதங்களின் தலைவனாக கொண்டாடுகிற அந்த குரு பகவானை நாம் மறந்துவிட முடியாது, அதிலே சந்தேகம் இல்லை. நாம் ஜனிக்கும் காலத்தில் நம்முடைய ஜாதகத்திலே குரு எந்த வகையிலும் பலம் பெற்று இருப்பார் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய உள்ளத்திலே ஒளி என்பது இருந்து கொண்டே இருக்கும். அந்த உள் ஒளி நம்மை மட்டுமல்லாமல் நம்மை சார்ந்தவர்களையும் சாராதவர்களையும் கூட வாழ வைக்கின்ற சக்தியாக அமைய வேண்டுமானால் மனோகாரகனாகிய சந்திரனுடைய பலமும் வேண்டும். ஆக குரு, சந்திரன் இவர்களுடைய நிலைப்பாடு ஒரு ஜாதகத்தில் மிக முக்கியம். ஒருவருக்கு உள்ஒளி ஏற்பட வேண்டுமானால் அறிவொளி வேணும். அந்த அறிவொளி ஓங்க வேண்டும் என்று சொன்னால் புதன் காரகம். புதபலம் உள்ளவர்களுக்குத்தான் குருபலமும் சந்திரபலமும் இருக்கும் என்று சொன்னால் அறிவொளியாலும் மனத்தெளிவாலும் தன்னுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஒளியானது ஓங்கி பிரகாசிக்கும் என்பதிலே ஐயமில்லை. நல்ஒளி என்பது நம்முடைய சேனலினுடைய பெயர். இதை வைக்கும் பொழுது என்னுடைய இந்த பெயர் ஆரம்ப காலத்திலிருந்து இருந்தது. ஏறக்குறைய இந்த பெயர் என்பது என்னுடைய முன்னோர்கள் எனக்கு தந்த பெயர். என்னுடைய தந்தையார் இதை பதிவு செய்தார். அதன் பிறகு அடியேனும் அதே பெயரிலேயே பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். நல்ஒளி என்பது மிக அழகாக தாயுமானவர் கூட இன்னுமே நிறைய சித்தர்கள் இந்த வார்த்தைகளை கையாண்டிருக்கிறார்கள். ஆக அன்பு நண்பர்களே, அந்த ஒளி, அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த நல் ஒளி என்பது ஓங்கி பிரகாசித்தால்தான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நாம் செய்கின்ற தியாகச் செயல்கள், நாம் பேசுகின்ற குளிர்ந்த வசனங்கள், நாம் சிந்திக்கின்ற தெய்வீக தத்துவங்கள், இவை மூன்றும் ஒன்றோடு ஒன்னி பின்னி பிணைந்தவை. அதாவது தியாகச் செயல்கள் செய்வதால் என்ன நடக்கும்னா, ஒருவர் உள்ளொளி பெறுகிறார், பெற்றிருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு ஜாதகத்திலே மிக முக்கியமான ஒரு கிரகத்தை கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நான் அனுபவத்தில் நிறைய உண்மைகளை கண்டிருக்கிறேன். ஜோதிடத்தை படித்தவன் ஏழு வயதிலே என்னுடைய பாட்டனாரினுடைய கரம் பிடித்து கற்றுக்கொண்டவன், நட்சத்திர சாரங்களை படித்தவன், நட்சத்திரங்களை மனனம் செய்தவன். இதெல்லாம் ஆரம்ப காலத்திலே எனக்கு படிப்பினையாக அமைந்த விஷயங்கள். அதையெல்லாம் தாண்டி என்னுடைய வாழ்க்கைக்கு நிறைய அனுபவங்கள் கிடைத்தது.
நிறைய அனுபவங்கள், நிறைய உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பல ஜாதகங்களை பார்த்தறிந்த சான்றுடன் தான் நான் எதையுமே சொல்கிறேன். தன்னை இழக்கவும், தன் உடம் தன் உடமையை இழக்கவும், தன்னை வருத்தி கொள்ளவும், பிறருக்காக தன்னை உழைக்க உருவாக்கி கொள்ளவும் வேண்டுமானால் அந்த உன்னதமான அம்சங்களில் ஜாதகரை ஆழமாக ஈடுபடுத்தக்கூடிய வலிமை படைத்தவர் சனி பகவான் என்பதை ஒவ்வொரு ஜாதகத்திலும் படித்தவன். சனியை நாம் துக்ககாரகன் என்று சொல்கிறோம். துக்ககாரகன் என்றால் என்ன பொருள் என்று தெரியுமா? துக்கத்தை தருவதற்கு காரகம் காரகமாக இருப்பவர் என்று கூட சொல்லலாம். துக்கம் எதனால் ஏற்படுகிறது என்பது யாருக்காவது தெரியுமா? அந்த துக்கத்தை எதனால் அவர் ஏற்படுத்துகிறார் என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். ஆற்றாமையினால் ஏற்படுகிறது துக்கம், ஒன்றை இழப்பதினால் ஏற்படுகிறது துக்கம், நம்மை சார்ந்தவர் சங்கடம் அனுபவித்த அனுபவிப்பதை காண்பதால் ஏற்படுகிறது ஒரு துக்கம், வேண்டியர் வேண்டியவர் ஒருவரை பிரிவதனால் ஏற்படுகிறது துக்கம். இப்படி பல வகை உண்டு. இந்த துக்கங்களுக்கெல்லாம் அடிப்படை என்ன என்பதை கவனியுங்கள். யாருக்கு எது நேர்ந்தாலும் நேரட்டும், நான் நன்றாக இருந்தால் போதும் என்று நினைப்பவர்களுக்கு பெருந்துக்கம் ஏற்படுமா? பிறர் நலத்தை நினைத்து தன் நலத்தை மறந்து பிறருக்காக தன்னை இழப்பதற்கு தயாராக இருப்பவருக்கே தாங்க முடியாத அளவுக்கு துக்கம் ஏற்படும். ஆக உண்மையிலே இதை துக்கம் என சொல்லக்கூடாது, இரக்கம் அல்லது அனுதாபம் என்று சொல்லலாம். பிறர் நலம் கருதி அதில் காண்கிற தோல்வியின் பிரதிபலிப்பாக உள்ளது இது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அனுதாபம் அல்லது இரக்கம் இதனை ஏற்படுத்துகிற சனி பகவான் காலக்கிரமத்திலே ஒரு பக்குவத்தை தந்து விடுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் கூறுறார், இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பத்திற்காக துன்ப துன்பப்படாதவர் துன்பத்திற்கே துன்பம் தந்து விடுகிறார் என்பது இதன் பொருள். ஆக சுகபோகங்கள், சௌபாக்கியங்கள், வாழ்க்கை வசதிகள், ஆசாபாசங்கள், செல்வ செழிப்புகள், சொத்து சேர்க்கைகள் ஆகியவைகளெல்லாம் நிரந்தரம் அல்ல, நிரந்தரமே அல்ல. எத்தனையோ விஷயங்களை எல்லாம் செய்த அன்பர்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாம் அவர்களுக்கு என்றுமே தொடர்வதல்ல, அவை நிரந்தரம் அல்ல, எல்லாமே நம்மை விட்டு பிரியக்கூடியவை. மேலும் அவற்றையெல்லாம் பிரியக்கூடியவர்கள் நாம் என்கிற பக்குவத்தை அளிக்கின்ற கிரகம் சனி பகவான். என்னுடைய தந்தையாரினுடைய ஆயுளை பிடுங்கியது சனி. அதனால் அவரை நான் கோபப்பட்டு கோபப்பட்டு கோபித்துக் கொண்டு அவரை வழிபடாமல் இருப்பதில்லை. அவருக்கு எது நடத்த வேண்டும், எதை நடத்தினால் இது உயரும், எது நன்மையை தரும் என்பதை தெரிந்தவர். என்னுடைய தந்தையார் என்னுடைய தந்தையாரினுடைய அர்ப்பணிப்புகள் ஏராளம். ஆனால் அவரும் சனியினுடைய நிலைப்பாட்டை மிக அழகாக புரிந்ததனால்தான் சனி பகவானால் மாரகத்திற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை முன்னமே சொன்னார். நிறைய பதிவுகள் அதை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஒரு வேடிக்கை இருக்கிறது, கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒளிக்கும் இருளுக்கும் பிறந்தவர் சனி. செங்கதிரோன் யார்? சூரியன் ஒளி, ஒளி கிரகம். சாயாதேவி என்பது இருள். ஆக ஒளியையும் அவர் அறிவார், இருளையும் அவர் அறிவார். ஒளியை அடைய வேண்டும் என்பதற்காகவே தன்னை இருளின் நிறமான கரிய உருவமாக்கி கொண்டவர்தான் சனி. துக்கத்தை அடையச் செய்தால்தான் பக்குவத்தை பெறச் செய்ய முடியும் என்கிற தத்துவத்தை போதிக்கிற நியாயவாதியினுடைய கால்கள் எங்கே இருக்கிறது தேடி தேடி வணங்குகிற அன்பன் நான். இந்த உலகத்திற்கு தேவையான நிரந்தரமற்ற சுகபோகங்களை தருபவர்கள் என்று அழைக்கப்படுகிற கிரகங்களின் வரிசையிலே என்னுடைய சனி தெய்வம் ஏன் இடம் பெறவில்லை, ஏன் என்பதை நான் கவனித்திருக்கிறேன். இந்த உலக சுகம் என்பது அனித்தியம் என்ற கருத்தை ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியத்திற்கு என்னுடைய என்னுடைய சனி தெய்வம் மிக அழகாக உலகமே சாசுவதம் என்று ஒருவர் நினைத்து கொண்டிருந்தால் நிச்சயம் ஏமாற்றத்திற்கு ஆட்பட மாட்டார் என்பதை என்னுடைய சனி தெய்வம் சொன்னது. வீடு, மனை, மாட மாளிகை, கத்தை கத்தையான காகித நோட்டுகள், ஜொலிக்கும் அணிமணிகள், இவைகளெல்லாம் மனிதனை மாய வலையிலே சிக்க வைக்கின்றன என்பதை உணர்த்துகிற அந்த காகத் தெய்வம் என்னுடைய சனி. அன்பு நண்பர்களே, இந்த உரையை செய்யும் பொழுது எனக்கு அழுகை வருகிறது, அழுது கொண்டே பேசுகிறேன். ஆக எழுத்துக்கள் கூட மிக அழகாக பேரின்ப சனி பாகம் ஒன்று என்பது கூட எனக்கு சரியாக தெரியவில்லை. என்னுடைய கண்ணீர் அந்த எழுத்தை மறைக்கிறது. ஆக அன்பு நண்பர்களே, பெண்டு பிள்ளைகள், கன்று காளிகள், உற்றார் உறவினர்கள், இவர்கள் எல்லோரும் நாடகத்திலே வருகிற பாத்திரங்களைப் போல சிறிது காலம் நம்முடைய வாழ்க்கையிலே பின்னப்படுபவர்கள் என்கிற உண்மையை உபதேசிக்கிற அரும் தெய்வம் சனி. அந்த சனி பகவானை வணங்காமல் இருப்பது சரியல்ல, அவரை குறை கூறுவது சரியல்ல. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. யாரை பற்றி கொண்டால் மாயப்பற்றுகள் விலகி உண்மையான பேரின்பம் கிடைக்குமோ அதை பற்ற வேண்டும் என்பது இதன் பொருள். இதை அனுபவ அடிப்படையிலே நெஞ்சத்திலே விதைக்கிற என்னுடைய தெய்வம் சனி பகவான். ஆசை என்று ஒரு சொல்லுக்கு எதிர் சொல்லாக இருப்பது நிராசை என்ற சொல். ஆசை நிறைவேறும் போதுதான் மகிழ்ச்சி ஏற்படக்கூடுகிறது. ஆசை நிறைவேறாத போது நிராசையே ஏற்படுகிறது. வெற்றியில் களிப்பும் தோல்வியில் களிப்பும் உண்டாகிறது. ஆக நான் நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆசை, வெற்றி ஆகியவைகள் எல்லாம் நிலையானவை அல்ல என்கிற ஒரு பக்குவம் ஒருவனுக்கு ஏற்படுமானால் அவன்தான் உள்ளொளி பெற்றவன்.
புறம் என்பது இருளாக இருந்தாலும் அவனுடைய அகம் ஒளியாக இருக்க வேண்டும். மிளக மிக அழகாக சொல்லுவார் தாயுமானவ பெருந்தகை, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் யாதொன்றும் அறியேன் பராபரமே என்ற அருள் வாசகத்தினுடைய மூல தத்துவம் இந்த ஒளியினுடைய உள்ஒளிதான். என்னுடைய பாட்டனார் சொல்லுவார், அருள், இந்த ஜோதிடத்துறையிலே நீயும் ஜொலிக்க வேண்டும், நிறைய கற்றுக்கொள், நான் நிறைய சொல்லித் தருகிறேன், அனுபவ கருத்துக்கள் என்பது ஆயிரம் புத்தகங்களை படிப்பதற்கு சமம் என்று அவரிடத்திலே மிக அழகாக ஆசனமிட்டு அமர்ந்து காலை நாலரை மணி ஐந்து மணிக்கு நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறேன். ஏறக்குறைய மூணு மணி நேரம் தினமும் அவருடன் அவருடன் ஜோதிடத்திற்காக பாடங்களை படித்திருக்கிறேன். நாங்கள் எல்லாம் திருவருட்பாவினுடைய மிக அழகாக அந்த பாடல்களை எல்லாம் படித்துவிட்டு வடலூருக்கு யாத்திரை சென்ற கூட்டங்களிலே ஒன்றாக நாங்கள் எல்லாம் வாழ்ந்திருக்கிறோம். திருவருட்பா என்னுடைய பாட்டனாருக்கு மிக பிடித்த நூல். ஏனென்றால் அவர் வள்ளலாரினுடைய பரம பக்தர். ஆக அன்பு நண்பர்களே, ஆக வாழ்க்கையினுடைய யதார்த்த உண்மைகளை மிக அழகாக அறிந்தவர் என்னுடைய பாட்டனார். ஆக அன்பு நண்பர்களே, இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், அவரிடத்திலே நிறைய விஷயங்களை படித்ததால் தான் என்னுடைய பாக்கிய வீட்டிலே இந்த பெருந்தெய்வம் நுழைந்தது என்பதை நான் இந்த இடத்திலே மிக அழகாக கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். சரி, ஆசை என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல்லாக நிராசை என்ற சொல் இருக்கிறதாக. ஆசை நிறைவேறும் போது மகிழ்ச்சி ஏற்படக்கூடும், ஆசை நிறைவேறாத போது நிராசையே ஏற்படுகிறது. வெற்றியில் களிப்பும் தோல்வியில் சுளிப்பும் உண்டாகிறது. சுளிப்பு என்றால் இந்த ஸ்மைலி போடுவாங்களே, இப்படி ஒரு மாதிரி வருத்தத்தோட ஒரு மாதிரி அப்படியே சுளிச்சுக்கிட்டு, அந்த மாதிரி தோல்வியில சுளிப்பும் நமக்கு ஏற்படுகிறதாக. சொல்லப்பட்ட ஆசை, வெற்றி இவைகளெல்லாம் நிலையானவை அல்ல என்கிற ஒரு பக்குவம் ஒருவனுக்கு ஏற்பட்டால் தான் அவன்தான் உள்ளொளி பெற்றவன். புறம் என்பது இருளாக இருந்தாலும் அவனுடைய அகம் ஒளியாக இருக்கும். அதை நான் மிக அழகாக சொன்னேன். தாயுமானவ பெருந்தகை சொல்வது போல, எல்லோரும் இன்புற்று அழுக்க நினைப்பதுவே அல்லாமல் யாதொன்றும் அறியேன் பராபரமே என்கிற அருள் வாசகத்தினுடைய மூல தத்துவமே இந்த உள்ஒளிதான் என்று சொன்னேன். ஆக எல்லா வசதிகளும் எல்லா விதமான செல்வங்களும் ஒருவனுக்கு இருந்து எல்லா விதமான சுகபோகங்களையும் அனுபவிப்பவனாக அவன் இருப்பான் என்று சொன்னால், இப்பேற்பட்ட அனுபவத்தின் காரணமாக அவனது உள்ளத்திலே அளவுக்கு அடங்காத ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது என்பதிலே சந்தேகம் இல்லை.
அதே நேரத்திலே அவன் பெற்று வருகின்ற அனுபவங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருண்டதொரு சூழ்நிலையிலே தள்ளப்படுகிற வகையிலே ஒரு நாள் வரக்கூடும் என்பதை உணர வைப்பவர் இந்த சனி. அனுபவித்து பின் உணர்வதை விட அனுபவத்திற்கு முன் உணர்வது சிறப்புடையது. நோய் வராமல் தடுப்பது சிறந்ததா, நோய் வந்த பிறகு மருந்து உட்கொள்வது சிறந்ததா? நீங்களே சொல்லுங்கள். ஒரு ஜாதகத்திலே குருபலம் இருக்கக்கூடும், அதனால் உள்ளொளி ஏற்படவும் செய்யும். அந்த ஜாதகத்தில் சனியின் பலம் என்பது இருப்பது மிக மிக அவசியம் என்று நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். சனி பலம் அடியோடு இல்லை என்றால் ஒரு காலகட்டத்திற்கு பிறகு ஏமாற்றம் எட்டி பார்க்கிற நேரத்திலே குறிப்பிட்ட ஜாதகர் துயரத்தால் துவண்டு போவார். சனி பலம் இருக்கிற பட்சத்திலே குருவானவர், குருவினால் ஏற்படுகிற அந்த உள் ஒளி விலகும் போது சனியினால் தரப்படுகிற பக்குவத்தினுடைய அடிப்படையிலே மீட்கப்படும் என்கிற ஒரு உண்மையை நான் நிறைய அறிந்திருக்கிறேன். ஒரு ஜாதகத்துல சனி ஆட்சி உச்சம் இந்த மாதிரி இருந்தாலும், லக்னாதிபதியாக இருந்தாலும், கேந்திர திரிகோணங்கள்ல நல்ல ஆதிபத்தியத்துடன் இருந்தாலும் சுப பலன்களை தருவாருங்கிறது விதி. இந்த விதியின்படி சனியினால் பலருக்கு சுப பலன்கள் ஏற்பட்டிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இந்த சுப பலன்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு விசேஷமான ஒரு பலன் ஜாதகருக்கு கிடைத்து கொண்டே இருப்பதை நான் நிறைய பார்க்கிறேன். சனியானவர் ஒரு பக்கம் சுப பலன்களை தந்தாலும் கூட ஜாதகத்திலே அவர் பலமாக இருக்கின்ற காரணத்தினால் குறிப்பிட்ட ஜாதகருக்கு கூடவே ஒரு எச்சரிக்கையும் இருக்கும். அதாவது, டேய், நீ அனுபவிப்பவை எல்லாம் உண்மையான சுகமில்லை, இப்போது உன்னிடம் உள்ள பொருட்களை எல்லாம் நிலையாக இருக்கக்கூடியவை இல்லை என்கிற ஒரு பக்குவத்தை அவர் எச்சரிக்கை மணி போல் அடித்து கொண்டே இருந்து உள்ளொளியை தந்து கொண்டே இருப்பார். ஏனைய கிரகங்கள் பலமாக இருந்தால் சனி பலமாக இருக்கும்போது எப்பேற்பட்ட பக்குவத்தையும் உள்ளொளியையும் ஒரு சேர தருவாரோ அப்பேற்பட்ட பக்குவத்தையும் உள்ளொளியையும் ஒரு சேர தருவார்கள் என்று சொல்ல இயலாது. உலகத்துல இன்பம் எது நமக்கு தெரிந்தது, ஆனால் நமக்கு தெரியாதவையை தெரிப தெரிவிப்பவர் தான் இந்த சனி. நாம் எது இன்பம் என்று நினைக்கிறோமோ அது இன்பமே இல்லடா உனக்கு, அது இன்பமே இல்லம்மா உனக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு பெருந்தெய்வம் சனி. நீ சுகத்தை அனுபவி, ஆனால் அந்த சுகம் நிலைக்காது என்கிற எண்ணத்தை நிலைக்க வைத்துக்கொள் என்று உணர்த்து உணர்த்துபவர் சனி. இதுதான் சனி தரும் உள்ளொளி. நிறைய இந்த மாதிரியான கருத்துரைகள் பகவத்கீதையில உண்டு. கிருஷ்ண பரமாத்மா நிறைய சொல்லியிருப்பார். அந்த மாதிரி மிக அழகாக அந்த அருள் தெய்வம் கிருஷ்ண பரமாத்மா போதித்த போதனைகள் சனி பகவானுடைய மிக அழகான ஒரு நிலைப்பாடுகள். ஜாதகத்துல சனியானவர் சுப பலன்களை தரக்கூடிய இலக்கண விதிமுறைப்படி இருப்பார் என்று சொன்னால் சுகபோகத்தை தந்து அதே நேரத்துல மனப்பக்குவத்தையும் தருவார்.
நிறைய விஷயம் இந்த மாதிரி சொன்னேன். ஜாதகத்தில் இவர் நீசம் பெற்றா என்ன பலன், அல்லது துர்ஸ்தானங்களுக்கு அதிபதியாகி துர்ஸ்தானங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறு எட்டு பன்னெண்டு இடங்கள்ல இருந்து நவாம்சம் போன்ற வர்க்கங்களையும் கூட பலம் இழந்து மிக மோசமாக இருக்கும் பட்சத்திலே நாம் அவரை பற்றி என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சனியா மகா பாவி உங்க ஜாதகத்துக்கு எல்லா கஷ்டமும் அவர் தான் தர்றார், துக்கங்கள் எதுனாலும் அவர் தான் உங்களுக்கு தருவார், ஆயுளுக்கே பங்கம் வரும், அதிக உழைச்சு உழைச்சு ஓடா போகணும், சரீரத்துக்கும் மனசுக்கும் எப்ப பார்த்தாலும் சலனம் கொடுப்பார், வாழ்ந்தும் வாழாத நிலை ஒருவருக்கு தருவார் என்று நிறைய கெட்ட பலன்களை சொல்றான். ஆனா அனுபவத்தால தான் அப்படி சொல்றோமே தவிர, ஆனாலும் நாம் ஒரு உண்மையை காண காண வேண்டும். பலவிதமான இன்னல்களை தரக்கூடிய நிலையிலே இருக்கும் சனி இந்த உலக வாழ்வை பொறுத்த மட்டிலே பாவக்கிரகமாக இருக்கலாம். நீங்கெல்லாம் பாவக்கிரகமே சனின்னு வச்சுக்கோங்க. ஆனா இந்த உலக வாழ்வு அனித்தியம் என்பதை, இந்த உலகம் இன்பம் உன்னுடையது, துன்பத்திற்கு ஆதாரம் என்பதையும் எடுத்துச் சொல்வதற்காக அவர் இப்படி ஜாதகத்தினுடைய தன் நிலையை அமைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். சோதனைகளுக்கு மேல சோதனைகளாக அவரால் உண்டாக்கப்படும் போதுதான் எவற்றின் மீது பாத பாச பந்தங்களை வைக்கக்கூடாதோ அவற்றின் மீது பாச பந்தங்களை வைக்காத ஒரு நிலைக்கு ஆட்படுவதுடன் நிலையற்ற வாழ்வின் மீது ஒரு விரக்தி அடைய பெற முடிகிறது. நிறைய அன்பர்கள் வர்றாங்க, காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல விழுந்துடுறாங்க, ரொம்ப உருகி உருகி காதல் பண்றாங்க. கடைசியில் அந்த காதல் தோல்வியை தருது. எவ்வளவு பெரிய சலனம், சஞ்சலம், மனதோடு வடிவமைக்கிற ஒரு அன்பான ஒரு விஷயம் காதல். இந்த காதல்ங்கிற விஷயத்துல ஒரு விரக்தி ஏற்படும் பொழுது அதுல வந்து அந்த வாழ்க்கை, காதல் வாழ்க்கை என்பது நிறைய நிறைய பாடங்களை கற்று தந்திருக்கும். அதுல தோல்வியா தரு தோல்வியா வரும்போது அந்த விரக்தியினுடைய விளைவு உலகத்திலிருந்து இவனை ஒரு தனித்த ஒருவன் ஆக்கு ஒரு ஒரு தனித்த ஒருவன் ஆக்குகிறதாக முடிவில் இந்த உலக பந்தங்களினுடைய தொடர்பு போதும் என்கிற ஒரு முடிவை தந்து நிலையான பேரின்ப வாழ்வுக்கு இவனை அனுப்பி வைக்க காரணமாக அமைகிறது இந்த சனி. ஆகையினாலே சனி பகவானை பாவக்கிரகம் என்று ஜோதிட நூல்கள் சொல்வதனுடைய உட்பொருள் இக வாழ்வுக்கு அவர் தருகிற சோதனைகளினுடைய அடிப்படையிலே சோதனைகளுடைய அடிப்படையிலே சொல்லப்பட்ட ஒரு சொல்லே தவிர பரவாழ்வுக்கு பேரின்பத்தை பெறுவதற்கு மனிதனை தகுதி உள்ளவனாக்கி உள்ளொளி பெருக்குகின்ற தியாக பெருமான் அவர் என்கிற உண்மையை உள்ளுரையாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அவருடைய வழிபாடுகள் மிகச் சிரத்தையா பண்ணும்போது கெடுபலன்கள் நிறைய குறைகிறது. அனுபவத்துல பார்த்திருக்கேன். இன்னைக்கு சனி தெய்வத்தினுடைய கோவில்கள்ல நிறைய கூட்டங்கள் இருக்குது. நேற்று நான் பவானி கோவில் போகும்போது நிறைய கூட்டம்.
சங்கமேஸ்வரர் சன்னதியிலையும் அந்த அம்பாளுடைய சேத்திரத்திலையும் இல்லாத கூட்டம் சனி பகவானுடைய கூட்டத்துல கோவிலில் இருக்கு. மகிழ்ச்சியான விஷயம். கிரக ஆத ஆராதனை என்பது மிக முக்கியம். அதுலேயும் நவக்கிரக ஆராதனையில உண்மையான ஒரு நியாயவாதி, ஒரு நல்ல ஒரு கிரகம் சனி பகவானுடைய ஆராதனை என்பது நல்ல நன்மையை தரும். அதுல அதுல தவறே இல்லை, அதை செய்யலாம். ஆக சனி பகவானை நாம் மனமாற வழிபடும் பொழுது நல்ல நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம கெடுபலன்களை நிச்சயம் குறைப்பார். அவர் வந்து கொஞ்சம் சென்டிமெண்டலான ஒரு கிரகம்ங்கிறதுனால கொஞ்சம் நல்லது செஞ்சோம்னாலே அவருக்கு பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு ஜாதகத்துல சரியில்லாம இருக்கிறாருன்னா நம்ம ஊனமுற்றவர்களுக்கு உதவுறது, அனாதை ஆசிரமங்களுக்கு உதவுறது, உண்மையிலேயே அவர்கள் வாழ்க்கையில எழுந்திருக்க முடியாத போராட்டங்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு உதவுறது, ஏழை மாணவனுடைய கல்விக்கு உதவுவது, ரொம்ப வந்து நாய்கள் உணவே இல்லாம வாடி வதங்கி ரொம்ப சோகமா இருக்கக்கூடிய அந்த நாய்க்குட்டிகளுக்கெல்லாம் உதவி செய்யறது, உணவளிக்கிறது, பறவைகளுக்கு உதவி செய்கிறது, உணவளிக்கிறது, இந்த மாதிரி காருண்ய வாழ்க்கையில மிக அழகாக எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும்னு சொல்லி வள்ளலார் சொல்ற மாதிரி அந்த மனோபக்குவத்தை அந்த சனி பகவான் வந்து மிக அழகாக உணர்த்துவதாலே நம்ம அதை செய்தோம் என்று சொன்னால் நமக்கு நன்மை நிறைய தருவார். இன்னுமே நிறைய பரிகாரங்கள், சூட்சம பரிகாரங்கள்லாம் அடியே இடத்துல இருக்குது. ஆக சனி பகவானுடைய நிலைப்பாடுகள் என்பது நம்ம நிறைய புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவில் அதிகம் ஜோதிட தகவல் இல்லை என்றாலும் என்னுடைய பதிவினை மட்டும் விரும்பி பார்க்கிற அன்பர்கள் நிறைய இருக்கிறாங்க. நிறைய பேர் சொல்றாங்க, ஐயா நாங்கள் உங்க சேனல் பார்க்கறதோட மற்ற சேனல்களையும் பார்க்கிறோம், அதை பார்ப்பதால் தான் நீங்கள் மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டு காணப்படுகிற தனித்தன் தனித்துவம் இருப்பதாலே நான் உங்களை நாடி வருகிறேன் என்று சொல்லும்போது மகிழ்ச்சியை தருகிறது. இது நான் செய்யவில்லை அம்மா, என்னுடைய முன்னோர்களும் நான் வழிபடுகிற அந்த இறைத்துவமான கிரகங்களும் அந்த சர்வேஸ்வரனும் எனக்கு வழிநடத்தி செல்கிறார்கள். நல்லவர்கள் எங்கிருக்கிறதோ எங்கிருக்கிறார்களோ அங்கெல்லாம் மிக அழகாக என்னுடைய அருள் வலிமையாலே நல்ல நல்ல குறிப்புகளை ஜோதிட அறிவிலே, என்னுடைய சிறு அறிவிலே நிறைய அன்பர்களுக்கு நல்லதொரு பயன்படும் விதமான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். என்னால் இயன்ற அளவு என்னுடைய சிறு அறிவின் துணை கொண்டு இந்த ஜோதிடத்திலே ஜோதிடத்தின் கணிப்புகளின் மூலம் என்னை நாடி வருகிற அன்பர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சிறு முன்னேற்றம் அடைபட்டால் அது மிக்க மகிழ்ச்சி. அதுதான் இந்த சேனலினுடைய வெற்றி என்று கூறிக்கொண்டு என்னை அன்பிலே மிக அழகாக ஆழ்த்தி என்னை ஒவ்வொரு நாளும் நல்ல நல்ல பதிவுகளை தூண்டச் செய்யக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. எல்லோரும் அந்த சனி பகவானுடைய பாதங்களை பணிவோம். அவருடைய அருட்கிருபையாலே நல்லதொரு முன்னேற்றம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நானும் உங்களுடைய வெற்றிகளுக்காக அந்த இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த பதிவினை மிக அழகாக நிறைவு செய்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. அடுத்து வரும் பதிவுகளிலே கிரகங்களினுடைய அமைப்புகளும் முழுக்க முழுக்க ஜோதிட விதிகளை பற்றியும் பேசலாம். இது முதல் பதிவாக இருப்பதாலே அவரை பற்றிய புரிதல் வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு இருக்கிறது. ஏற்கனவே அவரை பற்றி புரிந்து கொண்டவர்கள் நிறைய என்னுடைய சேனலில் இருக்கிறார்கள். அவரை புரிந்து கொண்டவர்களுக்குத்தான் என்னுடைய சேனல் பார்க்க வேண்டும் என்கிற ஒரு விஷயமே தோன்றும். நம்முடைய சேனலை பொறுத்த மட்டிலே நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கிறது. நல்ல விஷயம்னாலே சனி பகவான் தான் என்று நம்புகிறவன் இந்த அடியேன். ஆக மிக அழகாக இந்த பதிவினை நிறைவு செய்வது உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி.